Skoda Octavia பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி மூணு இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, நாலு வீல் அலாய் வீலு, உள்ள சீட்டு இன்ட்ரில்லாம் பக்காவாக இருக்கும். ஆள் வரல சார், ஆனால் நம்மளே போடுறோம் பாருங்கள். A C power steering power window central lock இருக்கும். கஸ்டமர் ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தரலாம் சார். நாலு டயர் புது டயரு, உள்ள சீட்டு இன்ட்ரில்லாம் பக்காவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டே ரெண்டு ஓனர். ஈகோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டே ஓனர் தான். கஸ்டமரு மூணு ரூபாய் கேட்குறாங்க, ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஃபைனலாக தரலாங்க. வண்டி செம்மையாக இருக்கும். பதினொன்று பன்னெண்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம், ரெண்டு ஐம்பத்தஞ்சு கூட பண்ணி தரேன் வாங்க. அருமையாக இருக்கும் Eeco. A C power steering power window central lock எல்லாமே இருக்குது வண்டி. சீட்டு கீட்டுலாம் அருமையாக இருக்குது பாருங்கள். பம்பரு கேரியரு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க துங்க. அதேமாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, வெறும் நாற்பத்தி நாலாயிரம் தான் வண்டி ஓடிக்குது. வண்டி சூப்பராக இருக்கும். சீட்டு இன்ட்டுலாம் காட்டுறேன் பாருங்கள். புது சீட் கவரு. ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ஒன்று தொண்ணூத்தஞ்சு ஒன்று எண்பத்தஞ்சு பண்ணலாம். அருமையாக இருக்கு ஒரு வண்டி. ஹோண்டா சிட்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தரலாங்க ஹோண்டா சிட்டி. டயர் பார்த்தீங்கன்னா அஞ்சு டயருமே புது டயர் தான். அலாய் வீல் வேறு வண்டி. அடுத்து பாருங்கள், ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ஓனர் ரெண்டு ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் தாங்க. வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க, மூணு இருபத்தஞ்சி பண்ணலாம். ஆள் வராதனால நானே காட்டுறேன் பாருங்க. வண்டி நிறைய வண்டி இருக்குது, வந்துக்குது, வந்து பாருங்கள். கேப்டியா பாருங்கள், சூப்பராக இருக்கும் வண்டி.